இல்ல
ஹீரோ வந்துகிட்டு இருக்காரு. யார்? காசி தானே? காசி வந்துகிட்டு இருக்காரு. வந்துருவாரு.
கொடூரமா பார்க்கணும் நாங்க. அவர் மேல நான் வயித்தெரிச்சல்ல இருக்கேன்.
பொறாமையில இருக்கியா, வயித்தெரிச்சல்ல?
எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னொரு காசி வரக்கூடாதுன்றதுக்காக தான் படமே எடுத்துருக்காரு. அது பாத்து
பண்ணுங்க சார், தயவு செஞ்சு.
சொல்லுங்க தம்பி.
இல்ல, இது 18+ புஷ் பண்ணணும்னு நினைச்சதுக்கு ரீசன் என்ன?
சி, இது 18+ கண்டென்ட்டுக்கான காரணமே வந்து இப்போ அதாவது இன்னைக்கு வந்து ஒரு நல்லது கெட்டதை ரொம்ப ஈஸியா சொல்லலாம். ஒரு அறிவுரையை சொல்றோமோ இல்லை வந்து இப்படி இருக்காதீங்கன்னு சொல்றோமோ அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லும்போது இப்படி இருக்கிறதால இப்படி இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட சொசைட்டி இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு இந்த உண்மையாவே இந்த மாதிரி ஒரு 4 பெண்கள் பாதிச்ச பெண்களோட கதையை இன்ஸ்பயர் பண்ணி தான் இது பண்ணியிருக்கோம். அவங்க வந்து யாருமே வந்து தவறு பண்ணுன்ற எண்ணத்துல தவறு பண்ணுவாங்க கிடையாது. எல்லாமே ஒரு சுச்சுவேஷன்ஸ். இப்போ காயத்ரி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரீல் லைஃப்னு நினைச்சுக்கிட்டு அவனை நம்புறாங்க. அந்த இடத்த அவன் எப்படி பயன்படுத்துறான். அப்புறம் சாந்தினி எடுத்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து வெளி உலகமே தெரியாம ஒரு வேலைக்கு போன பொண்ணு, அந்த அபலை பொண்ணை எப்படி அவன் பயன்படுத்துறான். ஒரு ரச்சிதா, ஒரு கணவர் கூட இல்லாத ஒரு பெண்ணை வந்து அவங்க குழந்தைய மாத்திரமே காமிச்சு காமிச்சு இன்ஸ்பயர் பண்ணி நல்லவன் மாதிரியே வேஷமிட்டு அவளை அப்படி பண்ணுது. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது ஒரு நல்லதை சொல்லும் போது ஒரு கெட்டதை கொஞ்சம் காமிச்சாதான் கொஞ்சம் இன்டெப்த் தெரியும். இல்லைன்னா ஜஸ்ட் லைக் that அப்படி ஒரு ஷார்ட்டா போயிடும். அப்படிங்கிறதால கொஞ்சம் டீடைலிங் பண்ணி பண்ணோம். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் அது அடல்ட்ரி கண்டென்ட் தேவைப்பட்டது. அப்படி ஒரு அடல்ட்ரி இருக்கும்போது அது 18+ இருந்தாதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே நியாயமா ஏத்துக்க வேண்டிய விஷயம். இதுக்கு வந்து யூ கொடுக்கணும்னு நம்ம கேட்டோம்னாலே தப்பு.
இல்ல, எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே, இது ஒரு நல்ல மெசேஜ். ஸோ இந்த நல்ல மெசேஜை வந்து நீங்க கொஞ்சம் சின்ன வயசுல அண்ட் லைக் எல்லாருமே மெச்சூரான பர்சன்ஸ் வந்து இந்த மிஸ்டேக் அவ்வளோ சீக்கிரமா பண்ணிட மாட்டாங்க.
எந்த மிஸ்டேக்?
சரி. நான் சிம்பிளா சொல்ல வரேன், ஓகேவா?
இந்த மிஸ்டேக் சொல்லு, ஸ்ட்ரைட்டா சொல்லு.
நீங்க சொல்ல வர்றது வந்து அவங்க லைக் எமோஷனலி இன்ஸ்டேபிளா இருக்க போது ஒரு பர்சன் வந்து எமோஷனல் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி வந்து he is using them அப்படின்றதான் லைக்
சுச்சுவேஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்திக்கிறது.
யா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படிதான் வந்து நீங்க அதை சொல்ல வரீங்க, அது okay. Most of the mature persons இப்போ வளர போது அதை ஃபிகர் அவுட் பண்றாங்க. It's not எல்லாருமே வந்து அவ்வளோ சீக்கிரத்துல அவ்வளோ இன்னசென்ட்டாக நெய்வா இல்லை யாருமே இப்போதைக்கு. People are growing out. So அந்த டைம்ல வந்து நீங்க மோர் தென் அந்த 18+ல இருக்கிறவங்களுக்கு வந்து இதை புஷ் பண்றதுக்கு கொஞ்சம் அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு புஷ் பண்ணி இருந்திருக்கலாம்னு தோணுது.
அப்படி இல்லை. இன்னைக்கு இந்தியாவில வந்து சென்செக்ஸ் ரிப்போர்ட்டை நான் சொல்றேன், ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல மாத்திரம் 1268 பாலியல் கேஸ்கள் வந்து ரெஜிஸ்டர் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு கரண்ட் சினாரியோ நான் சொல்றது 2023ஓட சென்செக்ஸ் ரிப்போர்ட். அப்படி இருக்கும்போது பாலியல் விழிப்புணர்வு தேவைப்படுது. இப்போ நான் சொல்றது வந்து ஒட்டுமொத்த ஆண் சமுதாயம் தவறானவங்கன்ற யாரையுமே நம்ம சொல்லல. இப்படிப்பட்ட காசி மாதிரியான ஆளுங்க இந்த சொசைட்டில நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நீங்க எல்லாம் வந்து ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் பெண் பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு இதுலதான் ஒரு கிளைமேக்ஸ்ல நீங்க அந்த டைலாக்கை கேட்கல, நிறைய பேர் வந்து அந்த ஷவுட்ல கேட்காம போயிடுச்சு. அதுல சொல்லுவார் அவருடைய கேரக்டர், இன்னைக்கு பணம் படைத்தவனும் பணம் இல்லாதவன் கூட வந்து அவங்க பிள்ளைங்களை வந்து நல்லா வளர்க்குறாங்க. ஆனா பாதுகாப்பா வளர்க்குறாங்களா, நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்களான்னு பார்த்தா ரொம்ப கம்மி. பிள்ளைங்க என்ன கேட்டாலும் பண்ணிடலான்ற ஒரு எண்ணம். அதுல வந்து ஒரு கூலி தொழிலாளியா இருந்தாலும் கடன் வாங்கியாவது பிள்ளைக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும். நம்ம பட்டன் போன் வச்சிருக்கலாம், பொண்ணு வந்து டிஜிட்டல் போன் வேற மாதிரி வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதனால இருக்கிற ஆபத்து என்ன மாதிரி நடக்குது, இந்த பொண்ணுங்க காலையில வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வரும்போது, வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க பத்திரமா வராங்களா இல்லையான்ற அளவுக்கு அச்சுறுத்தல் இந்த சொசைட்டில இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போதும் ஆண்கள் நம்ம கூட, நான் உட்பட எல்லாருமே அந்தந்த ஏஜ்ல அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம், பார்ப்போம், கொள்வோம். பட் வரம்பு மீறக்கூடாது, எல்லை மீறக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு மைண்ட்ல பதிய வைக்கணுன்றதுக்காக ஒரு 18+ கண்டென்ட்டா இருக்கணும்னு நம்ம பண்றோம்.
இம்பாக்ட் பண்ணி சொல், லைக் இந்த இம்பாக்ட் வேணும்னா நான் இந்த மாதிரி லைக் இவ்வளோ டெப்த்தாக போகணும்னு சொல்றீங்க. நான் வந்து ரீச்க்காக அதை கொஞ்சம் இது பண்ணிருக்கலாம்னு சொன்னேன், வேற ஒன்றும்.
இல்ல இப்போ இன்னொன்னு சொல்லணும்னா, இப்போ சும்மா ஜாலியா பேசுவோம். இந்த படத்துல வந்து தியேட்டருக்கு வந்து இந்த வாரம் ஒரு 5 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுல ஃபயர்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்தை நான் ஏன் உள்ள வந்து பார்க்கணும் ஒரு ஆடியன்ஸா, 120 ரூபா செலவு பண்ணி இந்த வாரம் வந்த 5 படத்துல எந்த படம் ஆப்ஷன் எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது புள்ளிங்க்கு ஒரு எலிமெண்ட் தேவைப்படுது. ஒரு கமர்ஷியலா நான் சொல்றேன். அப்ப கமர்ஷியலா இந்த மாதிரி கொஞ்சம் அடல்ட்ரி கண்டென்ட் இருக்கும்போது நம்ம தம்பிங்க மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து உள்ள வந்து ஈர்ப்பா உள்ள வர்றதுக்கான ஒரு சரியான இடமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கமர்ஷியலிட்டியும் இருக்கு. அந்த கமர்ஷியலிட்டி இருக்கிறதால தான் உள்ள வரும், ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். உள்ள வந்து பார்க்கும்போது நான் நம்புறது ஒரு நல்ல படமா இருக்கும், தப்பான படமா இருக்காதுன்னு நம்புறேன். நீங்க நம்புறீங்களா இது ஒரு நல்ல படம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? பரவாயில்ல, thank you.
First of all இந்த படத்துக்கும் ஃபயருக்கும் என்ன கனெக்ஷன்?
பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல பக்கத்துல இருந்தாலே ஃபயர் தான்.
பட் அந்த சீக்வன்ஸை நீங்க எங்க இடத்துலயுமே பதிவு பண்ணல.
சிச்சுவேஷன்ஸ். இப்ப இவங்க எல்லாருமே இங்க தனிமையில அவங்க அவங்களுக்கு ஏற்படுற அந்த ஒரு ஃபயர் தானே வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள வந்து.
இப்ப சொல்லும் போது புரியுது. பட் அந்த படத்துல அதுக்கு ஏத்த மாதிரி எந்த
அப்போ உங்களுக்கு ஃபயர் ஆகலையா அந்த இடத்துல?
இல்ல. First of all fire okay, Full fire okay, but நீங்க அவர் சொன்ன பாயிண்ட்டுக்கே வரேன். ஸோ அடல்ட்ரி கண்டென்ட் எல்லாமே ஓகே. ஸோ அவர் இந்த மாதிரி கேரக்டர் தான் சொல்லிட்டீங்க. ஸோ அந்த 4 பொண்ணுங்க ஏமாறுறனா அது எதுக்கு ஃபுல்லா கொண்டு போகணும்? லைக் எல்லா ஆடியன்ஸுக்கும் ரீச் ஆகணும்ல.
எல்லா ஆடியன்ஸ்க்கும் ரீச் ஆகுறதுன்றதை விட வயது வந்தவர்கள் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு படமா தான் நான் வந்து பார்க்கிறேன். அதாவது இப்போ வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து ரிமோட் வந்து சர்வசாதாரணமா ஓடிடில எல்லா கண்டென்ட்டையும் பாக்குறோம். நம்ம ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாம இருக்கு. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாதான் பெட்டரா இருக்கும். இப்போ நான் வந்து போன வாரம் வந்து வெறும் பெண்களுக்கான தனியான ஒரு காட்சி போட்டேன். இது ஏ சர்டிபிகேட், ஏன் பெண்கள் பார்க்க கூடாதா, வந்து பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்தை சொல்லுங்க. அதுவும் குறிப்பா சென்னையில ஆட்டோ ஓட்டும் பெண்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 70-80 பேர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு கிட்டத்தட்ட அதுல 90% நாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிச்சிருக்கோம்ட்டு அழுது பேசிட்டு போனாங்க. உண்மையான எமோஷன் இருந்தது. ஸோ அது தேவை, அந்த தேவை இருக்குன்றதால தான் இந்த 18+. அப்புறம் ஃபயர், அந்த இன்சிடென்ட்டே கிளைமேக்ஸே வந்து பாலாஜி முருகதாஸ் காசியை வந்து எரிக்கிறது வந்து ஒரு ஃபயர் இருக்கும். பஞ்சம் நெருப்பும் இருக்கிறது, கோபம் ஒரு ஃபயர். ஸோ இதை எல்லாத்தையும் மீறி இன்னொன்னு ஒண்ணு சொல்லணும்னா, எத்தனை பேர் 1990ஸ்ல வந்த ஃபயர் படம் பார்த்தீங்க? பார்க்கலையா? அப்ப இன்னைக்கு நைட்டு போய் தேடி பாருங்க. நந்திதா தாஸ், அதுக்கப்புறம் ஷப்னா இஸ்மாயில் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியால லெஸ்பியனை பத்தி எடுத்த படம், one of the sensation film. அது ரிலேஷன்ஷிப்பை பேஸ் பண்ண படம். ஸோ எல்லாத்துக்கும் கேட்சியா இருக்கணும். அப்புறம் அதர் லாங்குவேஜ் போகும்போது கூட நமக்கு டைட்டில் ஒரு காமன் டைட்டிலா இருந்தா ஈஸியா இருக்கும்ன்றதுக்காண்டி ஃபயர்.
எல்லாம் படம் பாத்தீங்களா? எல்லாருமே நல்லா இருந்துச்சா? சரி, ஒண்ணும் இல்ல, சின்னதா ஒரு ஃபீட்பேக் மட்டும் கேட்டேன். நான் இன்னும் படம் பார்க்கல, நீங்க தான் எனக்கு முன்னாடி பார்த்திருக்கீங்க. போட்டு காட்ட மாட்டாரு டேரக்டர், ஏன்னு தெரியல. நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேனா?
மொத்த சாமி படமும் உங்க லேப்டாப்ல தான் இருந்துச்சு.
இல்லைங்க, ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தை எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்க சொல்லுங்க. விசிட்டிங் கார்டு இல்ல, அடிக்க சொல்லியிருக்கேன் டைரக்டர் சார் கிட்ட. வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறேன். கண்டிப்பா கிளினிக் வாங்க.
நாங்களுமா?
கிளினிக் ஆண்களை எப்படிங்க கூப்பிடுவீங்க? கூப்பிட மாட்டீங்க.
பெண்களை வேலைக்கு வச்சிருக்கேங்க, ஓகேவா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு brother, நல்லா இருக்கு.
படத்தை பார்க்கும் போதே தெரிஞ்சு நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க.
எல்லாம் அவர் செயல்.
உங்களை மாதிரியே எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான் சார். இந்த படம் அவனுக்கே எடுத்த மாதிரி இருக்கு. அதோட இந்த படத்துல 4 ஹீரோயின் இருக்குன்னு சொல்லுவோம் தான் நான் அந்த படத்துக்கே வந்தேன். அதுவும் எங்க அம்மாட்ட லைப்ரரி போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நீ காலேஜ் இதுக்கு வந்தேன் என் படத்துக்கு. இப்போ வேணா உங்களுக்கு ரியல்ல போட்டு காட்டுவா சார். என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சு காட்டுவா, இதே தான் சொல்லுவான்.
என்னன்னு சார், என்ன
இதே மாதிரி எங்கடா இருக்கான்னு கேட்டா பொண்ணு கூட இருப்பான்னு சொல்லுவான்.
அடிங்க கேட்கலாம்.
ஹலோ மச்சி, எங்க இருக்க?
ஹலோ, சொல்லு மச்சி. ஆள் வீட்ல.
ஆறு எந்த ஆளு வீட்டுல மச்சி இருக்க?
ஏய், ஆள் வீட்லடா, தர்ஷினி வீட்ல.
தர்ஷினி முன்ன நாள் யாரு கூட போகணும்னு சொல்லி அந்த தர்ஷினியா?
டேய், அது வேற ஆள்டா.
என்னடா செட்டப் பண்ணி எடுத்துட்டு வந்தியா? நீ சொன்ன மாதிரி அப்படியே பேசுறான்.
அப்படியே சார், அவன் இதே வேலை தான் அவனுக்கு. காலேஜ் வந்தான்னு வச்சுக்க, நாலு பொண்ணுங்க கூட மட்டும் தான் சுத்துவான், பசங்க கூட சுத்தவே மாட்டான்.
அவன் லேப்டாப் உங்க கையில இருக்கா?
இல்ல, சார் கையில கொடுத்தா நல்லா காட்டுவான்னு நினைக்கிறேன்.
என்ன மச்சான், என்னை பத்தி உனக்கு தெரியாதா?
உன்னை பத்தி எனக்கு மட்டும் தானே மச்சான் தெரியும், மிச்சம் யாருக்கு தெரிஞ்சாலும் நாரிடுமே.
ஏய், ஆளு பார்த்தா நல்லா தான் இருக்கா?
சரி சரி சரி, பாரு மச்சி, வைக்கிறேன்.
என்னாச்சுடா? சரி, நான் அப்புறம் கூப்பிடு.
Mass bro, mass bro, super bro. Bro, அவன் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன் ப்ரோ.
எது அட்ராக்ட் ஆகி இந்த மூவியை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஓகே பண்ணீங்க?
டு பி ஃப்ராங்க் வந்து ஜேஎஸ்கே ஃபிலிம் கார்ப் அப்படின்ற ஒரு பிராண்டு தான்.
Okay
ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஒரு நல்ல பேனர் கிடைக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம் இல்லை.
okay
so sir வந்து ஆல்ரெடி ராம் சார் கூட படம் பண்ணி நிறைய தரமான படம் கொடுத்துருக்காரு, நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த பேனர் அட்ராக்ட் ஆகி தான் ஓகே நம்மளை வந்து ஒரு தப்பான படத்தை எடுத்துகிட்டு போய் சேர்த்துட மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான்.
ஆஃப்டர் பிபி ஸ்க்ரீனுக்கு அடுத்து நீங்கள் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் வந்திருக்கீங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலாக ரெண்டாவது படம் எனக்கு ஸ்க்ரீனில் நான் ஒரு லீடில் நடிச்சு.
Okay okay
first படம் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஸோ மொதல் வந்து கற்றுப்போம், என்ன ஸ்க்ரீனில் வர்றதுன்னா எப்படி ஏதுன்னு கற்றுப்போன்ட்டு. இந்த படம் வந்து சரி முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்காக நான் கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ப்ளஸ் இந்த படத்தோட மெசேஜ் இருக்குல்ல, இதை என் மூலியமா போயிட்டு சேர்ந்தா எனக்கு சந்தோஷம்னு நினச்சேன். மொதல் ஆக்டர் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் வாங்கணும்னு நினச்சேன். அது இந்த படம் கொடுக்கும்னு நம்புகிறேன்.
okay, did your best. நான் பார்த்த ரெண்டு கேரக்டருமே நீங்கள் ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தீங்க. And welcome to the cinema league.
Oh, thank you brother, thank you.
And second விஷயம், நாங்கள் மூணு பேருமே, ஓகே நாலு பேருமே இந்த ஜிம் போகிற விஷயத்தில் ஒரு உங்களை மாதிரி இல்லை, டெடிக்கேட்டடாக இல்லை, பட் கண்டிப்பாக நாங்கள் போயிடுவோம். பிபி ஹவுஸில் 100 டேஸ் இருந்தீங்க, எப்படி உங்கள் ஃபிட்னஸ் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க? ஒரு வாரம் விட்டால் எங்களுக்கு இங்கே காலி ஆகிடும். ஆனால் நீங்கள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணீங்க? ஜஸ்ட்
நான் உள்ள ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் ஒர்க் அவுட் பண்ண பிரதர்.
அப்படியா?
ஒரு 1 ஹவர் ஓடினேன், 1 ஹவர் வந்து இருக்கிற சிலிண்டரு, சேரு, அம்மிக்கல் எதையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு ஹை கார்பு ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணேன். லோ கார்பு ஃபுட்டாக எடுத்துக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு என்னோட இன்டேக் வந்து பாதியாக குறைச்சிக்கிட்டேன். என்ன இருந்தாலும் வெளியே போனால் ஒல்லியாக கூட போகலாம், தொப்பையோட போனால் ட்ரெஸ்ஸு செட் ஆகாது அப்படின்ட்டு ஒரு கான்ஷியஸ் தான். ஏன்னா ஒரு 18 வயசில் ஆரம்பித்தேன் மாடலிங், அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன், அது விட முடியாது.
ஓகே, கங்க்ராட்ஸ்ண்ணா.
Thank you, thank you, thank you brother.